ஆட்டம் ரொம்ப ஓவராக போகுது. அப்படி தான் ஆடுவேன். இல்லை சிவானி நாரப்பா அப்படி ஆடுறேன் இப்படி ஆடுறேன் அப்படிலாம் ஆட முடியாது. எப்படி ஆடுவோம்ல, அவுத்து போட்டு ஆடுவேன், தலையில ஆடுவேன், எப்படி ஆடுவேன். உன் சோழியை பாரு செத்த பையில. உங்கள் ஆட்டம் ஓவரா போகுது, அதை போட்டு கிழிச்சு போடுவேன் தேவையில்லாம.
வேலை இல்லையே. ஏய் மாலினி, மாலினி,
மாலினி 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 என்ன கொல்ல போகுதுன்னு இப்படி சத்துறீங்க? ஏன் கூப்பிட்டீங்க?
ஒண்ணும் இல்ல, இப்போ நீ உள்ள வேலையா இருந்தியா?
ஆ இல்ல, உங்களை போல வேலை வெட்டி இல்லாம தான் உட்கார்ந்துகிட்டு இருக்கேன்.
ஐயோ சொல்லி காட்டுறான்.
ஒரு வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ போட்டால் என்னங்க, அவங்க அவங்க கூட டான்ஸ் பண்ணியிருக்கேன். தலைவரே இது என்ன புது வீடா, இது என்ன புதுசாக இருக்குது, வாரியா நீனு வாரியா வா, புது வீடு தான், நீ உட்காரு வா. நான் அப்போ இல்லை கால் எஞ்சி செல்ல பார்க்க முடியல, ஒரே கமாண்டில் புது வரவு.
வர வர ஒரு ஞானி மாதிரி ஆகிட்டு வர நீ.
<laughs> பட்ட கஷ்டங்கள், கிடைச்ச அனுபவங்கள், அந்தந்த நிகழ்ச்சிங்களுக்கு தகுந்த மாதிரி ஏற்படுற பக்குவங்கள், இது எல்லாத்தையும் அனுபவிச்சவனுக்கு இன்பமோ துன்பமோ.
என்னத்தா என்ன செய்யறோம் தெரியுதா?
தெரியுதியா, நல்லா தெரியுது.
எனக்கெல்லாம் வீர தலப்பா மாதிரினா உனக்கு தலை மாதிரி தா. தலை எல்லாம் இருக்க கூடாது.
இரு உன்னை வச்சுக்கிறேன்.
நான் ரெண்டு பேரை ஏற்கனவே வச்சிருக்கேன்.
ரெண்டு பேரையா? சொல்லவே இல்ல.
ரொம்ப முக்கியம். வாடகை கொடுக்கறதுக்கு வக்கு இல்ல, இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க மாட்டோம்.
ஒரு வீடியோ போட முடியுங்கள? ஆ அல்ல சூர்யா யார் வச்சு யாருன்னு கேட்டிருக்கீல செத்த பையில. இப்போ கேட்டேன், அவன்கிட்ட பொண்ணு கேட்டேன். சூர்யா உங்கள் தாத்தா தான் வச்சிருக்காரான், உங்கள் தாத்தா தான் வச்சிருக்காரான். போய் உங்கள் தாத்தா போய் இழுத்துட்டு வா. உங்கள் தாத்தாக்கு இந்த ஐம்பது வயசுல எதுக்கு இந்த பொழப்பு அவருக்கு? நாரப்பையில் உள்ள
பேப்பர் ஐடி நீ நினைக்கிற அளவுக்கு அவ்வளோ பெரிய ஒருத்தலாம் இல்லை. பேப்பர் ஐடி நான் சரியா? நீ உன்னைய ட்ரோல் பண்ணி போகிற அளவுக்கு நான் அவ்வளோ பெரிய ஒருத்தலாம் கிடையாது. நானே ஒரு சப்ப ஐம்பது லைக் வராது, என்னைய போய் ட்ரோல் பண்ணுறிய பேப்பர் ஐடி, உனக்கே நல்லா இருக்குதா? போ போ, வேறு ஆள் இருந்தா பாரு போ.
டிக்டாக் நண்பர்களே பாருங்கள், இவன் வணக்கம் எதுக்கு சொல்கிறான் பாருங்கள். ஆ இவன் ஃபுல்லாக இவன் ஐடியிலேருந்து வணக்கம் இதுதான் போடுறான். ஆ ஏ போக்காலா நீ வா, பேசாம வாரியா நீ வா. செத்த பாய ஆள் சைஸை பாரு, வணக்கம் போடுற லட்சணத்தை பாரு, லட்சணம். நாரப்பையில ஒரு பெரியம்மா கூட வீடியோ போட்டிருக்கேன், நீ கமல் என்ன போட்டிருக்க நீ? ஆ தலைவரே இது உங்கள் என்னது மகளா? இல்லை அவங்க வயசு என்ன என் வயசு என்ன? அப்போ நான் ஒரு தொண்ணூத்தஞ்சு வயசுக்காரனா? ஆ அது நாரப்பா இல்லை, நீங்கள் தான் கிழட்டு போயிடலாம்.
யார் என்ன சொன்னா கூட என் ரூட் நான் போயிட்டே இருப்பேன்.
எல்லாரும் டூயிட்டு போடுறாவோ, எல்லாரும் ஆடுறாவோ பாடுறாவோ, ஆ அவங்களுக்குலாம் ஒரு கமாண்டு கமாண்டு ஒன்று வர மாட்டேக்கு. ஆ ஏ பேயில போகணும். ஏன் இதில் தான் கமாண்டா போட்டு அள்ளி சாவடிக்கணும் சாவடிக்கணும் நம்மளை போட்டு. சி எரிச்ச மயிரா இருக்குது. எங்கே இருந்தால் புதுசு புதுசாக முளைச்சி முளைச்சி வரானுவோம், முளைச்சி முளைச்சி. என்னது அமுதாம்மா பாவாடை ஒன்று கொடுக்கணுமா? அமுதாம்மா பாவாடாமல் இருக்காங்களா? நீ தான் பார்த்து அமுதாம்மா பாவாடை இல்லாமல் இருக்குன்ட்டு. ஆ அடுத்த அடுத்து பாவாடை விட்டுருக்காங்களா, அது விட்டுருக்காங்களா, சட்டி போட்டுருக்காங்களா? இதான் சோழி உனக்கு என்ன? செத்த பையன் யாரில் பாவாடை திருநா திருடுனா? செத்த பையில பாவாடை வச்சுக்க அது வச்சுருக்கான்ட்டு செத்த பயிலுவோம். என்னெல்லாம் வேணும்? இல்லை என்ன வேணும்? அவ்வளோ ஒருமே சூர்யா எங்கிற சூர்யா எங்கிறங்க கேக்கிய, என்கிட்ட எங்களுக்கு கமாண்ட் போட்டு கேட்கிய. நாரப்பையில நான் வீடியோ தானே போடுறேன், நீ பாத்தியா? தலைவரே சூர்யா இப்போ யார் வச்சிருக்கா, எங்கே வச்சிருக்கா? இதை இந்த கணக்கெடுத்து நாளைக்கு சொல்கிறேன். நண்பர்களே பார்த்தீங்களா, பிள்ளைகள் தோசை சுட்டு இருக்கு, அவங்களே தோசை சுடுறாவோ, நான் சுடக்கூடாதான். உனக்கு என்ன கோவம் வருது இந்த மனோவுக்கு? தோசைகளை தூக்கி அந்த ஆளு மேலே உட்கார வச்சிருவான் பார்த்துக்காமா. ஆள் சைஸை பாரு, மூஞ்ச பாரு, மூஞ்ச. உங்களை எங்கே இருந்துல ஏவி விட்டுருக்கு. ஆ ஏ அம்மா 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 அம்மா, எனக்கு இம்ம எனக்கு அந்த கமாண்டை பார்த்து பார்த்தா மண்டை அங்கே அங்கே வீங்க ஆரம்பிச்சிட்டு. செத்தப்ப அப்படியே கமாண்டை அடிச்சுட்டே இருக்கணும். அப்போ கமாண்ட் பஸ் அணைச்சாச்சுன்னா நீ ஒரு ஆம்பளையாக கேட்க பத்து நீ.
வாழ்றது முக்கியம் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனா மத்தவங்களுக்கு பயனுள்ள வாழ்க்கைய வாழ்ந்துட்டு செத்து போறேன்னா அந்த சாவுக்கே பெருமை. விதை விதைச்சோன்னு பழம் சாப்பிடணும்னு நினைக்க முடியுமோ? இன்னைக்கு நான் விதைக்கிறேன், நாளைக்கு நீ பழம் சாப்பிடுவ, அப்புறம்.
டிக்டாக் நண்பர்களே, தம்பிக்கு நார்வேல் பார்த்துருங்க. நார்வேல் என்ன பார்க்கறதுக்காக இங்கே கடை தேடி வந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க ஏதோ இந்த இந்த பெரிய தலைக்கு வந்திருக்காங்க, வந்து என் கை உடன்குடிக்கு வந்து எனக்கு தேடி பார்க்க வந்திருக்காங்க தம்பி. சந்தோஷம் எனக்கு. என்ன
ஃப்ரெண்ட்ஸ் பேப்பர் ஐடியில்.
டிக்டாக் நண்பர்களே, நம்ம தங்கச்சி பார்த்தாங்க பாருங்க. அவங்க தூத்துக்குடி ஊர், சொந்த ஊர். பார்த்தாங்க. நம்ம கடைக்கு போயிருந்தேன், பார்த்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு சின்ன வீடியோ போடுங்க நண்பர்களே.
நன்றி.